ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சங்கம யுகத்தில் நாம் நமது இருபத்தோரு பிறவிகளுக்கான அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதிர்ஷ்டத்தின் எழுதுகோல் நம் கரத்தில் இருக்கின்றது. எப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை வேண்டுமானாலும் நாம் எழுதி கொள்ளலாம். பாபா மிகுந்த ரகசியம் நிறைந்த கர்மங்களின் கணக்கை பற்றி நமக்கு புரிய வைத்திருக்கின்றார். சிந்தனை செய்வோம். நாம் நமது லௌகீக காரியங்களுக்காக, சிறிது செல்வத்தை ஈட்டுவதற்காக, இந்த ஒரு பிறவியில் நமது வாழ்க்கையை நடத்துவதற்காக அனுதினமும் எட்டு பத்து மணி நேரங்கள் வேலை செய்கின்றோம். ஆனால் இருபத்தோரு பிறவிகளுக்கான அதிர்ஷ்டத்தை அடைவதற்காக வெறும் ஒரு மணி நேரம். இது எத்தனை பெரிய தவறு! நன்றாக சிந்தித்து பார்ப்போம். இருபத்தோரு பிறவிகளுக்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. நமக்கு பலன்களே பலன்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். பாபா கூறியிருக்கின்றார், யார் தனது நேரத்தினை பலனுள்ளதாக ஆக்குவார்களோ அவர்கள் நீண்ட காலம் அரசிய பாக்கியத்தை அடைவார்கள். சங்கம யுகத்தின் சமயத்தினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொள்வோம். கலியுக மனிதர்களுடைய நேரத்தின் மகத்துவம் தனிப்பட்டதாகும். அவர்களுக்கும் நேரம் முக்கியத்துவம் வாய்ந்ததே. எந்த ஒரு மனிதருக்கும் நேரம் என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஆனால் நமக்கோ சமயம் என்பது விலை மதிக்க முடியாத பொக்கிஷமாகும். ஒவ்வொரு நொடியிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை, வருமானத்தை நாம் சேர்த்து கொள்ள முடியும். பாபா எத்தனை பெரிய ரகசியத்தை நமக்கு கூறியிருக்கிறார். நமது ஒவ்வொரு நொடியையும் யோகத்தில் நிலைத்திருந்து ஞானத்தை சிந்தனை செய்து இப்படிப்பட்ட உயர்ந்த காரியங்களில் நேரத்தை ஈடுபடுத்தி அனைத்திலும் உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ளலாம். நீண்ட கால அரசாட்சி, அதாவது பல பிறவிகளுக்கு அவர்களது தலையில் ராஜ கிரீடம் இருக்கும். மற்றொரு ஆழமான ரகசியம், யார் தனது சுவாசத்தினை பலனுள்ளதாக ஆக்கியிருக்கிறார்களோ, அதாவது ஒவ்வொரு சுவாசத்தையும் இறை நினைவில் கழித்திருப்பார்களோ, ஒவ்வொரு சுவாசத்தையும் பிறருக்கு சுகமளிப்பதில் ஈடுபடுத்தியிருப்பார்களோ, அதாவது உடல் ஆரோக்கியத்தை கூட பிறருடைய சேவைக்காக பயன்படுத்தியவர்களுக்கு ஒருபோதும் திடீரென்று சுவாசம் நின்றுவிடாது. நான்கு யுகங்களுக்கான கேரண்டி கிடைத்துவிடும். அவர்களுக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்படாது. அவர்கள் சதா ஆரோக்கியமாக இருப்பார்கள். சுவாசம் சீராக இயங்குவது என்பது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும்.
உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நன்றாக சேவை செய்ய முடியும், நன்றாக பாபாவை நினைவு செய்ய முடியும். எனவே நமது உடல் ஆரோக்கியத்தை, நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த சுவாசங்களை இறை நினைவிலும் இறை சேவையிலும் ஈடுபடுத்தி பலனுள்ளதாக ஆக்கிக் கொள்வோம். இதுவே புத்திசாலித்தனமாகும். மேலும் ஞானம் என்ற விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை எந்த ஆத்மாக்கள் பலனுள்ளதாக ஆக்குவார்களோ, அதாவது ஞானத்தை பயன்படுத்துவார்களோ, அதனை பிறருக்கு பகிர்ந்தளிப்பார்களோ, ஞானத்தின் மூலம் பிறருக்கு நல்ல வழிகாட்டுவார்களோ, ஞானத்தின் மூலம் பிறருடைய பிரச்சனைகளுக்கான தீர்வினை கூறுவார்களோ, அவ்வாறு செய்பவர்களுக்கு எந்த ஒரு பிறவியிலும் புத்தியின் குறைபாடு இருக்காது. மேலும் அவர்கள் ராஜாவாகும் போது மந்திரி கூட தேவையில்லை. அவர்கள் தானாகவே அனைவரிலும் மிகுந்த புத்திசாலியாக இருப்பார்கள். மேலும் யார் தனது ஸ்தூலமான செல்வத்தை பலனுள்ளதாக ஆக்கியிருப்பார்களோ அவர்கள் பல பிறவிகளுக்கு தனத்தாலும் தானியங்களாலும் நிறைந்திருப்பார்கள். மாறாக யார் தான் உண்பதற்கும் மகிழ்ச்சியாக கழிப்பதற்கும் உலகாயத இச்சைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் செல்வத்தை ஈடுபடுத்தியிருப்பார்களோ அவர்களுக்கு செல்வத்தின் குறைபாடு ஏற்படும். சத்யுகம் திரேதாயுகத்தில் அளவற்ற செல்வம் இருந்தாலும் பிறரோடு ஒப்பிடும்போது இவர்களுக்கு குறைவான செல்வமே இருக்கும். எனவே வாருங்கள், நாம் நமது அனைத்து பொக்கிஷங்களையும் பலனுள்ளதாக ஆக்குவோம். சக்திகளை பலனுள்ளதாக ஆக்குவோம் என்றால் சதா சக்தி வாய்ந்தவராக இருப்போம். அவர்களது அரசாட்சியில் எந்த ஒரு சக்தியின் குறையும் இருக்காது. இயற்கையும் சமயத்திற்கு அனைத்தையும் வாரி வழங்கும், மரியாதைகளுக்கு உட்பட்டு நடக்கும். எனவே நாம் அனைவரும் இந்த விஷயத்தில் மிகுந்த கவனம் செலுத்துவோம். நாம் நமது அனைத்து பொக்கிஷங்களையும் முழுவதுமாக பலனுள்ளதாக ஆக்குவோம். எனவே இன்று முழு நாளும் ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்வோம். நமது அதிர்ஷ்டத்தினை முன்னிலையில் காண்போம். நமது தேவ சொரூபம், அதில் நான் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாக இருக்கின்றேன். நமது பூஜைக்குரிய சொரூபம், அதில் நமது ஜடமான சிலைகள் கூட வள்ளலாக இருக்கின்றனர். நமது பரிஷ்தா சொரூபம், அதன் மூலம் நாம் உலக நன்மை செய்வோம். எனவே இந்த ஐந்து சொரூபங்களையும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை நன்றாக நினைவிற்கு கொண்டு வருவோம். இதன் மூலம் வீணானவை முற்றிலுமாக அழிந்துவிடும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.